Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் வீட்டிலையே PizzaSauce எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து Pizza பண்ணலாம் ட்ரை பண்ணும்போது எனக்கு இங்கே PizzaSauce கிடைக்கல. அதனால் வீட்லேயே PizzaSauce பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது. அந்த ரெசிபியை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். உண்மையாகவே PizzaSauce ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இது பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி குட்டி தக்காளி வந்து ஒரு எட்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ அதை க்ளீன் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன் நல்ல வாட்டரில். உங்ககிட்ட பெரிய தக்காளி இருந்துச்சுன்னா நீங்கள் அஞ்சுலேருந்து ஆறு தக்காளி வரைக்கும் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு அரை வெங்காயத்தை நான் கட் பண்ணியிருக்கேன், அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணிடுறேன். அப்புறமா நாலு நார்மல் மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து ஒரு அஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது நல்லா வேகட்டும், ஒரு டென் மினிட்ஸ் இது வேகட்டும். இப்போ டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், தக்காளி மேலே இருக்க தோலெல்லாம் உறிஞ்சு வந்திருக்கு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம மேலே இருக்க தோலெல்லாம் பிரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி தோலை பிரிச்சுட்டு அதுக்கடுத்து மேலே இருக்க சென்டரில் அது இருக்கிறதுல அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா தக்காளியும் நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த கேப்பில் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. இதை நம்ம வந்து மிக்சியில் ஓட்டி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வடிகட்டி வச்சு நம்ம வடித்து எடுத்துடலாம். ஏன்னா அந்த விதையெல்லாம் இருக்கும்ல, விதையெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதனால் அதை நம்ம வடித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் கரண்டி வச்சு நம்ம கலரிட்டே இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த விதை மட்டும் தனியாக மேலே தங்கிரும். பாருங்கள், நமக்கு வந்து விதை மட்டும் மேலே தங்கியிருக்கு. இது இன்னும் கூட நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வெறும் விதை மட்டும் தங்கும். அந்த டொமேட்டோ பியூரி பார்த்திங்கன்னா கீழே நின்றோம். நமக்கு அது மட்டும் இருந்தால் போதும். அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி அந்த சாஸ் பண்ண போகிறோம்.
பாருங்கள், எனக்கு இப்போ மேலே விதை மட்டும் தங்கிருச்சு தனியாக. டொமேட்டோ பியூரி வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இதை நம்ம வந்து கடாயில் எண்ணெய் போட்டு லைட்டாக நம்ம இதை வந்து வதக்கி எடுத்துருவோம்.
கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து ஒரு மூணு பல் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி பூண்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து பூண்டு லைட்டாக வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த டொமேட்டோ பியூரியை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி இது கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு கொதி வந்த பிறகு நாம் இதில் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மிளகாய் தூளோட பச்சை ஸ்மெல் போன பிறகு நாம் இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கெச்சப் ஆட் பண்ணிடலாம். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஆட் பண்ணியிருக்கேன். வினிகர் இல்லைன்னா நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து புளிப்புக்காக தான். உங்களுக்கு புளிப்பு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம்.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு பார்த்திங்கன்னா நம்மளோட சாஸ் வந்து ரெடி ஆயிரும். ஸோ இப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற விட்டுடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட PizzaSauce ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் இல்லைன்னா பிளாஸ்டிக் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஃப்ரிட்ஜில். ஸோ இது நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோன்னா ten days to fifteen days வரைக்கும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். PizzaSauce வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம், நமக்கு கிடைக்கல கடையில் அப்படின்னா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் Lakshmi Vanthachi subscribe பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நாம் Pizza எப்படி பண்ணுறதுன்ற வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.